ஆண்டவருடைய நாட்களில ஒரு பெண்ணை குறித்து வேதம் சொல்லுகிறது. எப்படிப்பட்ட பெண்ணாம்? வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரத்துல அந்த பெண்ணை குறித்து சொல்லுகிற காரியத்தை பார்க்கலாம். வாசிக்கலாம். லூக்கா எழுதின சுவிசேஷம் பதிமூன்றாவது அதிகாரத்துல ஆண்டவர் அங்கே பார்த்து அவளை பற்றி சொல்கிறார். பதினோராவது வசனத்தில், அப்பொழுது பதினெட்டு வருஷமாய்
அப்பொழுது பதினெட்டு வருஷமாய் பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ
பலவீனப்படுத்தும் ஆவியை கொண்ட ஒரு ஸ்திரீ அங்கே இருந்தாள்.
அங்கே இருந்தாள். அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாத
அவள் எவ்வளவும் நிமிரக்கூடாது கூனியாயிருந்தாள்.
கூனியாயிருந்தாள். இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்தினின்று விடுதலையாக்கப்பட்டாய் என்று சொல்லி,
இயேசு அவளை கண்டு தம்மிடத்தில் அழைத்து, ஸ்திரீயே, உன் பலவீனத்திலிருந்து விடுதலை என்றார் சொன்னார். பதினாறாவது வசனம் வாசிங்க.
இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய்
இதோ சாத்தான் பதினெட்டு வருஷமாய் ஆபிரகாமின் குமாரத்தியாகிய இவள்.
கட்டியிருந்த
நன்றாக கவனிங்க, சாத்தானுக்கும் ஆபிரகாமின் குமாரத்திக்கு என்னையா சம்பந்தம்? ஆபிரகாமின் குமாரத்தி சகேயு ரட்சிக்கப்பட்ட போது ஆண்டவர் சொன்னால, இவனும் ஆபிரகாமுக்கு சந்ததியாயிருக்கிறானே என்று சொல்லவில்லையா? தன்னிடத்தில் வருகிறவர்களை பார்த்து யோவான் ஸ்நானன் சொல்லவில்லையா? ஆபிரகாமிற்கு குமாரன் என்று சொல்லி பெருமை கொண்டாதீர்கள், ரட்சிக்கப்பட்டால் தான் அந்த உரிமை என்று காண்பிக்கவில்லையா? இந்த கல்லுகள் கூப்பிடும், நீ கூப்பிடாவிட்டால் அந்த கல்லுகள் கூப்பிடும் என்று சொல்லும் போது ஆபிரகாமுக்கு கல்லுகளினால் பிள்ளைகளை உண்டாக்க முடியும் என்று இயேசு சொல்லவில்லையா? இவைகள் எல்லாம் வைத்து பார்த்தால் இவள் ஆண்டவரை அறிந்தவளும் ஆண்டவர் தெரிந்து கொண்ட பாத்திரமாய் இருந்த போதிலும் அவளை பலவீனப்படுத்தி பலவீனப்படுத்தி மேலே பார்க்க விடாதபடி செய்து விட்டதையா இந்த பலவீனத்தின் ஆவி. சகோதரா, சகோதரியே, நீ ரட்சிக்கப்பட்டது உண்மை, நீ பாவ மன்னிப்பை இயேசுவிலே பெற்றுக் கொண்டது உண்மை. ஆனாலும் ஆனாலும் உன்னை பலவீனப்படுத்தி உன்னை மேல் நோக்கம் இல்லாதவளாக மாற்றி உன்னை எப்பொழுதும் கீழேயே பார்க்க வைத்து விட்டு பலவீனப்படுத்துகிற ஒரு ஆவி சத்துரு ஞானம் என்கிற பெயரிலே, தந்திரம் என்கிற பெயரிலே உன்னை கட்டியிருப்பான் என்றால் இன்றைக்கு இயேசு உன்னை விடுதலையாக்க வந்திருக்கிறார். அல்லேலூயா, அல்லேலூயா. நல்லா கவனிங்க, நல்லா கவனிங்க. என் இயேசு சாத்தானை என்ன செய்தார் என்கிற காரியத்தை நினைச்சாலே எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கும், பயங்கர சந்தோஷமா இருக்கும். அதை குறித்து வேதம் சொல்லுகிற ஒரு காரியத்தை காண்பிக்கிறேன். இயேசு சாத்தானை என்ன செய்தார் அப்படி என்கிறத காண்பிக்கிறேன். அந்த இயேசு இன்றைக்கு இப்படிப்பட்ட சாத்தானுடைய ஆவி கிரியை செய்கிற உன் வாழ்க்கையில விடுதலை தருவதற்கு வாஞ்சை உள்ளவராக வந்திருக்கிறார் என்பதை காண்பித்துக் கொடுப்பதற்கு வாஞ்சிக்கிறேன். திருப்புகளோடு கூட சேர்ந்து கொலோசியர்கள் நிருபம் இரண்டாவது அதிகாரம், கொலோசியர்கள் நிருபம் இரண்டாவது அதிகாரத்துல அங்கே சொல்லப்பட்டிருக்கிற ஒரு காரியத்தை பார்க்கலாம். பன்னிரண்டாவது வசனத்தில் இருந்து பதினைந்தாவது வசனம் வரை வாசிக்க போகிறோம்.
ஞானஸ்நானத்திலே அவரோட கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும்
ஞான ஸ்நானத்திலே அவரோடே கூட அடக்கம் பண்ணப்பட்டவர்களாகவும் அதிலே
அதிலே அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின
அவரை மரித்தோரிலிருந்து எழுப்பின தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே
தேவனுடைய செயலின் மேலுள்ள விசுவாசத்தினாலே அவரோட கூட எழுந்தவர்களாகவும் இருக்கிறீர்கள்.
அவர்களோடு கூட அவரோடு கூட எழுந்தவர்களாயும் நீங்கள் இருக்கிறீர்கள்.
உங்கள் பாவங்களினாலேயும் உங்கள் மாம்ச விருத்த சேதனம் இல்லாமையினாலேயும் மரித்தவர்களாயிருந்த உங்களையும் அவரோட கூட உயிர்ப்பித்து
உங்கள் பாவங்களினாலேயும் மரித்தவர்களாயிருந்த உங்களையும் அவரோடே கூட உயிர்ப்பித்து
அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னித்து
அக்கிரமங்கள் எல்லாவற்றையும் உங்களுக்கு மன்னித்து நமக்கு எதிரடையாகவும்
நமக்கு எதிரடையாகவும் கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த
கட்டளைகளால் நமக்கு விரோதமாகவும் இருந்த கையெழுத்தை குலைத்து
கையெழுத்தை குலைத்து அதை நடுவில் இராதபடிக்கு எடுத்து
அதை நடுவிலா இராதபடிக்கு எடுத்து
சிலுவையின் மேல் ஆணி அடித்து
அதோடு நிறுத்தவில்லை. அடுத்த வசனம் முக்கியமான வசனம் வாசிக்கலாம்.
துரைத்தனங்களையும் அதிகாரங்களையும்
துரத்தனங்களையும் அதிகாரங்களையும் என்னமா என்னமா சொல்லுங்க பார்க்கலாம்.
உரிந்து கொண்டு உரிந்து கொண்டு
என்னமா உரிந்து கொண்டு
உரிந்து கொண்டு வெளியரங்கமான கோலமாக்கி அவைகளின் மேல் சிலுவையிலே வெற்றி சிறந்தார்.
வெளியரங்கமான கோலமாக்கி கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? இந்த வசனம் எவ்வளவு பேருக்கு புரியுதுன்னு எனக்கு தெரியாது. ஆனா புரியும்படியாக ஒரு சின்ன உதாரணம் சொல்றேன். லாஸ் ஏஞ்சலஸ் டைம்ஸ் அப்படின்னு ஒரு பத்திரிகை வருது. அந்த பத்திரிகையில ஒரு வாலிபனை குறித்து எழுதப்பட்ட ஒரு காரியத்தை நான் சொன்னா உங்களுக்கு புரியும். அந்த வாலிபனுக்கு, அவன் ஒரு டீனேஜர் தான், வாலிபன் கொண்டு கூட சொல்ல முடியாது, சிக்ஸ்டீன் இயர், அவன் பதினாறு வயது கொண்ட அந்த வாலிபன். அவனுக்கு அம்மா கூட தான் வாழ்ந்தான், அப்பா அவனுக்கு இல்ல. அம்மாவை அவன் எக்ஸ்பிளாய்ட் பண்ணிக்கிட்டே இருப்பான். என்ன சொல்லுவான் தெரியுமா? ஏதாவது கண்டிச்சுங்கன்னா நான் செய்திருவேன், நான் செய்திருவேன், செய்திருவேன்னு சொல்லி அவங்க அம்மாவை ரொம்ப ரொம்ப இந்த நேரம் பயமுறுத்திக்கிட்டே இருந்தான். ஒரு நாள் அவனுக்கு பல்லுல வலி வந்து வீங்கிடுச்சு. பல்லு சொத்த பல்லு, அதை புடுங்கணும். அவங்க அம்மா சொன்னாங்க, டேய் தம்பு வாடா பல் டாக்டர்கிட்ட கொண்டு போலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தாங்க. அவன் கேட்க மாட்டேன்னு சொல்லிட்டே இருந்தான். ஆனா வேதனை அதிகமானதுனால அவங்க அம்மாட்ட சொன்னான், அம்மா நான் பல் டாக்டர்கிட்ட வர்றேன், ஆனா ஒரு கண்டிஷன், அவர் என் பல்ல தொடக்கூடாது, நான் புடுங்கணும். நடந்ததை அப்படியே சொல்றேன், லாஸ் ஏஞ்சலஸ் பேப்பர்ல வந்த அதே காரியம் சொல்றேன். பல்ல தொடாம பல்ல புடுங்கணும், எனக்கு வலிக்கெல்லாம் கூடாது. அதை எப்படிடா பல்ல தொடாம? சரி பல்ல லேசா தொட்டு பார்க்கலாம், ஆனா எனக்கு வேதனையே வரக்கூடாது அப்படின்னு சொல்லி, அப்படி வந்ததுன்னா நான் செய்திருவேன் அப்படின்னு பயமுறுத்துறான். அவங்க அம்மா சரி இதுக்காவது உணர்த்தானான்னு சொல்லி நேர போனாங்க. பல் டாக்டர் பார்த்து அவர் காதுக்குள்ள சொன்னாங்க, என் பையன்கிட்ட கொஞ்சம் மெதுவாவே நடந்துங்க, அவன் எப்பவும் இது செஞ்சிருவேன் இது செஞ்சிருவேன்னு சொல்றான் அப்படின்னு சொல்லி என்ன செய்வேன்னு சொன்னானோ அதை அவங்க காதுல சொல்லிட்டாங்க. கவனிங்க, பல் டாக்டர் அந்த டென்டல் சேர்ல உட்கார வச்சாரு. வாய திரடானாரு, வாய திறந்தான். அவர் அந்த போர்க்க கொண்டு போய் எந்த பல்லுன்னு கோட்டமனால கத்துறான். ஏய் அம்மா சொல்லு சொல்லு இவர்ட்ட சொல்லி சொல்லி வை, நான் செஞ்சிருவேன். இவருக்கு டாக்டருக்கு சரிடா தம்பி, நீ செய்யறதெல்லாம் பரவ செய்ய, இப்ப சொல்றேன் என்ன, இந்த பல்லான்னு தட்டினார்ல அவனுக்கு பயங்கர வேதனை உண்டாயிட்டு. அம்மா நான் சொன்னேன்ல செய்திருவேன். டாக்டர் சொல்லியிருந்தாரு, நீங்க பேசாம இருக்கணும், நான் உங்களை ஒரு மூலையில உட்கார வச்சிருப்பேன், நீங்க ஒண்ணுமே சொல்லக்கூடாது, என்கிட்ட விட்டுருங்க, உங்க பிள்ளைய நான் பாத்துக்கிறேன்ட்டு. அவங்க அம்மாட்ட என்ன சொல்லுவான்னா, ஏதாவது நீ நான் நினைக்காத விரும்பாத காரியத்தை செய்தா நான் சட்டையை அவுத்து போட்டுருவேன்னு சொல்லுவான். இப்ப அவன் சொல்றது இவன் பயமுறுத்துற காரியமே தான். அவங்க அம்மாவுக்கு பயம், டாக்டர் முன்னால அது மாதிரி அந்த மாதிரி இந்த மாதிரி கேவலமா நடந்துருவானான்ட்டு. அவர் சொன்னார், என்னடா செய்வ அப்படின்னு கேட்டார். ஏமா சொல்லுங்கம்மா சொல்லுங்க, டாக்டர் சொல்லுங்க, நான் என்ன செய்வேன்னு சொல்லுங்க. என்னடா சட்டையை தானடா கழட்ட கழட்டு. அவன் சட்டையை கழட்டிட்டான். நினைச்சான் டாக்டர் பயந்துருவாருன்னு. டாக்டர் இப்ப சொன்னார், வாயை தரேன். அம்மா சொல்லுங்க, முழுசு கழட்டிடுவேன். முழுசும் கழட்டுடா. பேண்ட்டை கழட்டியாச்சு, ஜட்டியோட உட்காந்துருக்கான். இப்ப மறுபடியும் தொட போறாரு. கழட்டிடுவாமா? கழட்டுடான்னு டாக்டரை கழட்டி அவங்க அம்மாட்ட கொடுத்து போங்கன்ட்டார். இப்போ அவனுடைய நிலைமை நீங்க கொஞ்சம் யோசிச்சு பாருங்க. என்ன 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 நடந்ததா அது பத்திரிகையில அப்படியே எழுதியிருக்காங்க, அப்படியே அந்த லாங்குவேஜ்ல அப்படியே எழுதியிருக்காங்க. அப்படியே போயிட்டு டாக்டர் என்ன சொன்னாலும் கேட்பேன். இதுதான் உரிந்து கொண்டு கரங்களை தட்டி ஆண்டவர் மயப்படுத்தலாமா? அதனாலதான் இன்னைக்கு சாத்தானுக்கு சட்டை வேட்டி எல்லாம் கட்ட வேண்டியிருக்கு. உரிந்து கொண்டு அங்க கல்வாரியில உரிந்து கொண்டார் அல்லவா, அதனால தான் இன்னைக்கு சட்டை வேட்டி அவனுக்கு கெட்ட வேண்டியது இருக்குது ஐயா, இருக்குது இருக்குது. இயேசு சத்துருவின் மேல இப்படி வெற்றி பெறுந்தார். என் இந்தி வேதாகமம் சொல்கிறது, அவனை உரிந்து கொண்டு தமாசா மாற்றிட்டார், கேலி கூத்தா மாற்றிட்டார் ஐயா. கரங்களை தட்டி ஆண்டவரை மகிமைப்படுத்தலாமா? ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா. நல்லா கவனிங்க. அதனாலதான் இன்னைக்கு இருட்டுக்குள்ளே இருக்கான். ஹலோ, அதனால பிசாசு பிடிச்சவங்க நம்ம ஊர்ல இருள் அடிச்சிட்டு, ஏன்னா இருட்டுக்குள்ள இருப்பான், அவன் சட்ட துணி இல்லாம இருக்கான் பிரதர், எல்லாத்தையும் உறிஞ்சிட்டாரு பிரதர். அவன் அதனாலதான் இருட்டுக்குள்ள இருக்கிறான். அவனுக்கு இப்ப பயப்பட மாட்டேன்னு சொல்றவங்க மாத்திரம் ஒரு அல்லேலூயா சொல்லுங்க பாக்கலாம். பயப்பட மாட்டேன்னு சொல்லிங்க, ஆனா மாட்டிக்கிட்டு இருக்கீங்க. அதான் பிரச்சனையே. ஏன்னா தந்திரத்தினால வஞ்சனையினால நீ போக வேண்டிய கானானுக்கு போக கூடாதபடிக்கு, நீ சுதந்திரிக்க வேண்டிய சுதந்திரத்தை சுதந்திரிக்க கூடாதபடிக்கு, நீ செய்ய வேண்டிய காரியத்தை செய்யாதபடிக்கு, எகிப்திலேயே இருந்து எனக்கே பண்டகசாலை கட்டி, எனக்கே கோபுரங்களை கட்டி, எனக்கே எல்லாத்தையும் கட்டி, நீ இங்கேயே இரு.
தேவஜனமே, நீ போக வேண்டிய இடத்துக்கு போகக்கூடாதபடி தடுக்கிற எந்த சக்தியையும் சாத்தானின் தந்திரம் என்று சொல்றேன். உன்னுடைய சக்தியை, உன்னுடைய வருமானத்தை, உன்னுடைய தாலந்துகளை, உன்னுடைய வல்லமைகளை, உனக்கு தேவன் கொடுத்த கிருபைகளை எங்கேயே வைத்து இதையே கட்டிக்கொண்டிருக்கின்ற யாரால் உனக்கு போதித்தால் நிச்சயமாக சொல்வேன், அது பார்வோனுடைய வேடம் தரித்த, பார்வோனுடைய ஆவி படைத்த அப்படிப்பட்டவர்களை என்று தைரியமாக சொல்லுவேன். ஏன் ஆண்டவர் என்னை ஆசீர்வதிக்க விரும்புகிறார்? ஏன் என்னை ஆண்டவர் எடுத்து உபயோகப்படுத்த விரும்புகிறார்? ஏன் எனக்குள்ளே வல்லமையை கொடுக்க விரும்புகிறார்? ஏன் எனக்கு கிருபைகளை தருகிறார்? ஏன் எனக்கு பணத்தை தருகிறார்? ஏன் எனக்கு படிப்பை தருகிறார்? ஏன் எனக்கு வாய்ப்புகளை தருகிறார்? ஏன் எனக்கு வசதிகளை தருகிறார்? எதற்கு தெரியுமா? சாத்தானுடைய காரியங்களை, முகமூடிகளை உரித்தெறிந்து என் தேவன் கொடுத்த கானானை சுதந்திரித்து அவருக்கென்று ஒரு பெரிய சேனையாக எழும்புவதே. இதை செய்யாதபடி பலவீனப்படுத்துகிற ஆவி இந்த நாட்களில் தமிழ்நாட்டில் உண்டு, உலகம் முழுவதிலும் உண்டு, தேசத்தில் உண்டு. இவைகளை அடையாளம் கண்டு கொள்ளுங்கள். இயேசு வந்திருக்கிறார். உன்னுடைய ஆவிக்குரிய வாழ்க்கையை பலவீனப்படுத்திக் கொண்டிருக்கிற ஏதாவது உண்டா? உன் ஆவிக்குரிய வாழ்க்கையிலே எங்கேயோ ஒழுக்கை உண்டாக்கி கொண்டிருக்கிற ஏதோ ஒரு ஆவி உன்னை அலக்களிக்கிறது போல உணர்கிறாய். அதற்கு ஆவிக்குரிய கலர் இருக்கலாம், அதற்கு ஆவிக்குரிய வர்ணம் இருக்கலாம். But I want to tell you, if it is weakening you, அது உன்னை பலவீனப்படுத்தினால் அது தேவனிடத்திலிருந்து வந்தது அல்ல, தேவனிடத்திலிருந்து வந்தது அல்ல. உன்னுடைய அழைப்பை பலவீனப்படுத்துகிறதா? உன்னுடைய கிருபையை பலவீனப்படுத்துகிறதா? உன்னுடைய தாலந்துகளை பலவீனப்படுத்துகிறதா? உன்னுடைய காரியங்களை பலவீனப்படுத்துகிறதா? உன் பிள்ளைகளை பலவீனப்படுத்துகிறதா? ஒன்று அறிந்து கொள், அது பார்வோனின் ஆவி வித்தியாசமான ரூபத்திலே தந்திரமாக ஞானம் என்கிற பெயரிலே அது செயல்படுகிறது என்பதை உணர்ந்து கொள், அறிந்து கொள். இந்த பார்வோனிடத்திலிருந்து விடுதலை வேணுமா? அல்லேலூயா. எல்லாருக்கும் வேணும், எல்லாருக்கும் வேணும். அழைக்கப்பட்டவன் தான், ஆபிரகாமின் பிள்ளைதான், வாக்குத்தத்தம் பண்ணப்பட்டவன் தான், போக வேண்டிய பிரதேசத்தை அறிந்தவன் தான். ஆனால் இங்கேயே வேலை செய்து, இங்கேயே மடங்கி, இங்கேயே நொறுங்கி, இங்கேயே வாழ்க்கையை கசப்பாக்குவதற்கு சத்துரு செய்கிற காரியங்களை அடைந்து கொள்ளுங்கள். இன்றைக்கு இயேசு வந்திருக்கிறார், இயேசு வந்திருக்கிறார். பலவீனப்படுத்துகிற ஆவி பதினெட்டு வருஷமாய் கட்டி விரிந்த அந்த மகள் எவ்வளவும் நிமிர்ந்து பார்க்க கூடாதபடி தரிசனத்தை இழந்தவளாக பூமியையே நோக்கி ஓடிக்கொண்டிருந்த அவளை விடுதலையாக்க இயேசு வந்தது போல இந்த காரைக்குடியில் நடக்கிற எழுப்புதல் பெருவிழாவில் இயேசு உலாவி வருகிறதை பார்க்கிறேன். இங்க இருக்கிற அநேகருடைய கண்களை தேவன் திறக்கிறதற்கு, ஆண்டவர் இந்த காரியத்தை செய்வதற்கு, ஆண்டவர் ஒரு கிரியை செய்யறதுக்கு பார்க்கிறேன். நல்லா கவனிங்க. இன்னும் ஒரு காரியத்தை சொல்றேன், நாளைக்கு மீதி காரியங்களை சொல்றேன்.
அதுக்கு பிறகும் அவங்களை அடக்க முடியல. இன்னும் பெருகிறாங்க, இன்னும் பெருகிறாங்க, இன்னும் பெருகிறாங்க. என்ன அழிக்கிறதுக்கு ஆணை விடுகிறான்? ஆண் பிள்ளைகளை அழித்து விடு, ஆண் பிள்ளைகளை கொன்று போடுங்கள். யார பார்த்து சொல்றான்? யார பார்த்து? மருத்துவச்சி. அதாவது பிள்ளை பெறுவதற்கு உதவி செய்கிறவளை, பிள்ளை பெறுவதற்கு பத்திரமா பிள்ளை பெறுவதற்கு உதவி செய்கிறவளை உபயோகப்படுத்துவான். பக்கத்துல உங்க கையை பிடிச்சுங்க, சொல்லுங்க, உங்களுக்கு உதவி செய்யறவங்களையே தான் உபயோகப்படுத்தி உங்க ஆண் பிள்ளைய கொல்ல பாப்பா. ஆண் பிள்ளை என்னத்துக்கு அடையாளம் தெரியுமா? அதுக்கு தான் ரீப்ரொடக்ஷன் பண்றதுக்கு ஒரு வார்த்தை தேவன் தேவன் கொடுத்திருக்கிறார். The male child has got a reproductivity, a reproduction system. இன்னொன்னு உருவாக்கிட கூடாது, இன்னொன்னு தேவ மனிதனை உருவாக்கிட கூடாது, இன்னொன்னு தேவ பிள்ளையை உருவாக்கி கூடாது. அப்படி உருவாக்கக்கூடிய ஆண் பிள்ளைகளை சபையிலே அழித்து யார கொண்டு யார கொண்டு சொல்றவங்க சொல்லுங்க, உதவி செய்யறவங்களை கொண்டுதான். அடே அப்பா, கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அந்த எகிப்திய மருத்துவச்சிகளுக்கு தேவ பயம் இருந்ததுனால அதை செய்ய மாட்டோம். யா ஹல்லேலூயா. லிசன் பிரதர்ஸ், லிசன். நன்றா கவனிங்க. உனக்கு உதவி செய்கிறது போல வருகிற சிலர், நீ இன்னொன்னு பிறப்பிக்க கூடாதபடிக்கு, இன்னொன்னு உருவாக்க கூடாதபடிக்கு, இன்னொன்னு உருவாக்கி சத்துருவுக்கு சவால் விடுகிற ஒரு ஆண் பிள்ளை பிறக்க கூடாதபடிக்கு அழிக்க நினைக்கிற சிந்தனை பார்வோனின் ஆவியா?